செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்று ஆங்கில புத்தாண்டு தொடங்கி உள்ளது, 2025. இந்த 21ஆம் நூற்றாண்டிலே கால் நூற்றாண்டு கடந்து அதை காலெடுத்து வைக்கிறோம். 24 வருடங்கள் கடந்து விட்டன. நாம் திருப்புகழை ஒவ்வொரு நாளும் கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று அருணகிரிநாதர் அருளி செய்த முதல் பாடலை கேட்டு மகிழ்வோம். முத்தைத்தரு என்று தொடங்குகின்ற முதல் பாடல். பின்பு அவர் 12 வருடங்கள் மௌனமாக இருந்து விட்டார். இந்த பாடல் மிகவும் அருமையான பாடல். பலரும் பல்வேறு கலைஞர்களும் பாடியிருக்கிறார்கள் வெவ்வேறு ராகத்திலே. இதை சினிமா துறையில் கையாண்டு அப்பொழுதுதான் பல பேருக்கு தெரிய வந்தது. இதுவும் ஒரு மிகவும் கடினமான பாடல் என்றே கருதுவார்கள். ஆனால் அப்படி அல்ல. முதல் பாடலே கடினம் என்றால் இவ்வளவு மக்கள் இந்த திருப்புகழுக்கு ஆதரவை கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆகையால் இது மிகவும் லகுவான பாடலும் கூட. முத்தைத்தரு, இது திருவண்ணாமலையில் அருளி செய்த பாடல். சந்தம். தத்தத்தன தத்த தன தன தத்தத்தன தத்தத்தன தன தத்தத்தன தத்தத்தன தன தத்தத்தன தத்தத்தன தன தன தான. சந்தம் இப்படி வேகமாக பாடினால் லகுவாக புரியும். தத்தத்தன தத்தத்தன தன தத்தத்தன தத்தத்தன தன தத்தத்தன தத்தத்தன தன தன தான.
முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முட்கட்பரமட்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேன. முக்கட்பரமட்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தை கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பற்றி தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரை தத்த கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பற்றி தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொக்க நடிக்க கடுகொடு கடுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கடுதாட. திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்த பகுதிக்கு திரிகடக என போத. திக்கு பரியட்ட பயிரவன் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்த பகுதிக்கு திரிகடக என போத. கொத்துப்பறை கொட்ட களைமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்ட களைமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவள பெருமாளே. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவள பெருமாளே. இந்த பாடலுக்கு வாரியார் சுவாமிகள் ஒரு கேசட் 1 மணி நேரம் ஓடுவது உண்டான ஒளி நாடாவை ஏற்படுத்தினார். அவ்வளவு அமைந்துள்ளது இந்த பாடலிலே. இதன் பொருள் விளக்கத்தை நாம் சுருக்கமாக பார்ப்போம். முத்தைத்தரு பத்தி திருநகை, வெண்முத்தை நிகர்த்த அழகான பல் வரிசையும் இள நகையும் அமைந்த முத்தை தரு பத்தி திருநகை இளநங்கை அமைந்த அத்திக்கிரை தேவானை தேவியின் தலைவனே. அத்திக்கீரை தேவயானை தேவியின் தலைவனே. தேவயானை கிரியாசக்தி, ஆகையால் அவனை முதலில் குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். சக்தி சரவண சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணபவ கடவுளே முருகா, முத்திக்கொரு வித்துக்கு உருபர, மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும், வித்து என்றால் விதை, விளங்கும் ஞானகுருவே. வித்திலே மரங்கள் இருக்கும், ஆனால் முளைத்த பின்தான் எவ்வளவு உயரம் வளரும், எத்தனை பழங்கள் கொடுக்கும் என்பதை யாரும் நிர்ணயம் செய்ய முடியாது. ஆகையால் முருகனை வேண்டும் பொழுது யாருக்கு என்ன வேண்டுமோ அதை அப்படியே கொடுத்து விடுவார். மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞான குருவே முருகா என ஓதும் முக்கட்பரமர்க்கு என்று துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனாருக்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து, வேதங்களுக்கு, சுருதி என்றால் வேதம், வேதங்களுக்கு முதன்மையான ஓம் எனும் மந்திர பொருளை உபதேசித்து இருவரும் மும்மூர்த்திகளில் எஞ்சியுள்ள பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் இருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண, முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே முருகா, உன் அடியின் கீழ் உன் பாதார விந்தங்களிலே அவர்கள் எல்லோரும் பணிய நின்றவனே. பத்து தலை தத்த கணைதொடு ராவணனுடைய 10 தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒற்றைக்கிரி மத்தை பொருது ஒப்பற்ற மந்திர மலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்து ஒரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக, ஒரு பகல் பொழுதை வட்டமான சக்கராயுதத்தால் இரவு ஆக்கி, அந்த அர்ஜுனன் போரிலே ஒருவரை வீழ்த்து அந்த இரவு வேளை ஆக்குவதற்கென்று சூரியனையே சக்கராயுதத்தால் மறைத்து விட்டார். மறைத்து விட்டதால் அவர் இரவு சூரியன் அஸ்தமனம் ஆகிவிட்டது என்று அவர் வெளியே அந்த குகையிலிருந்து வரும்பொழுது அவரை அடித்து வீழ்த்தி அவருடைய தலையை அவருடைய அப்பா கையிலே விழுமாறு செய்ய, யார் தன்னுடைய மகன் தலையை வெட்டி வீழ்த்துகிறார்களோ அவர்கள் தலை சுக்குநூறாக போய்விடும் என்று முன்னரே அவர் சாபமிட அவருடைய தலையே சுக்குநூறாக வெடித்ததாக புராண வரலாறுகளும் மகாபாரதத்தில் கதைகளும் உள்ளன. இரவாக்கி இதைத்தான் இதிலே குறிப்பிடுகிறார். பத்தற்கு இரதத்தை கடவிய நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினை செலுத்திய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பசுமையான நீல மேக வண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே முருகா, பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பரிவோடு முருகா என்னை காத்தருளும் நாள் ஒன்று உண்டோ, ஒன்றும் உண்டோ என்றால் இருக்கிறது என்ற பொருளிலே நாம் கொள்ள வேண்டும்.
அதற்கு பிறகு முருகன் எப்படி போர் புரிந்தார் என்பதை இதிலே குறிப்பிடுகிறார். அசுரர்களுடன் செய்த போரினை இதிலே விரிவாக வர்ணிக்கிறார். தித்தித்தைய ஒத்த பரிபுர, தித்தித்தைய என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த, பரிபுரம் சிலம்புகள், நிறுத்த பதம் வைத்து பைரவி, நாட்டிய பாதங்களை வைத்து காளிதேவி, வைத்த நாட்டிய பாதங்களை வைத்து ஆடிய காளிதேவி, திக்கொக்க நடிக்க திசைகளிலெல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும், கழுகொடு கழுதாட கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும், திக்குப்பரி அட்ட பைரவர், 8 திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்கள். இந்த அஷ்ட பைரவர்கள் தான் இந்த உலகத்தை தாங்குகிறார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. அவர்கள் அசிதாங்கன், காபாலி, சண்டன், உருரு, குரோதன், சங்காரன், பீடனன், உன்மத்தன் ஆகிய 8 பேரும் அஷ்ட பைரவர்களாக இந்த உலகத்தை தாங்குகிறார்கள் என்று கூறுகிறார்கள். இந்த அஷ்ட பைரவர்களும் சிவமூர்த்தியால் படைக்கப்பட்டவர்கள். போர்க்களத்திலே அழகிய கூத்து ஆடும்படி சித்திர பௌரிக்கு இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தாங்குகின்ற அஷ்ட பைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு திரிகட கடக என ஓத, தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு திரிகடக என்ற தாள ஓசையை கூறவும், கொத்துப்பறை கொட்ட கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழங்கவும். களமிசை முது கூகை போர்க்களத்திலே கிழக்கோட்டான்கள், கூகை என்றால் கோட்டான்கள், முது கூகை என்றால் வயதான கோட்டான்கள். கிட குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை, குக்கு குகு குக்கு குகு என்ற ஓசையோடு குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குழறி வட்டமாக சுழன்று மேலே எழவும். நட்பற்ற அவுணரை, அதாவது இந்த அசுரர்கள் நன்மை செய்வதே அவர்களுக்கு தெரியாது, பிறருக்கு தீமை செய்தேதான் பழகிவிட்டார்கள். நட்பு அற்ற அவுணரை, சிநேகம் எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் தவிர்த்து விரோதம் பாராட்டி மனப்பான்மையையே கொண்ட அசுரர்களை. சில பேர்களை பார்த்தாலே மனத்திற்குள் எரிச்சலும் பொறாமையும் வந்துவிடுமா. அப்படி உள்ளவர்கள் இந்த அசுரர்களின் எண்ணங்கள் நல்லவர்களையும் மனத்திலே கிளேசம் உண்டாக்கிவிடும். இதற்கு ஒரு சிறு கதை சொல்லுவார் வாரியார் சுவாமிகள். ஒரு ராஜா ஒவ்வொரு நாளும் வீதி வலம் வரும் பொழுது ஒரு விறகு கடையிலே ஒரு அந்த கடை நிர்வாகக்கூடிய அவர் முகத்தை பார்த்து ராஜாவை வணங்குவார். ராஜாவிற்கு அவரை பார்த்தாலே கோபம் வரும். என்னடா இது, இவர் நம்மளை இப்படி வணங்குகிறாரே என்று. இது நாளுக்கு நாள் அதிகமாகி அவர் ராஜா மிகவும் வருத்தப்பட்டார். இந்த கடையை தாண்டும் பொழுது நமக்கு கஷ்டமாக இருக்கிறதே, ஏன் அப்படி என்று. அதை மந்திரியிடம் சொல்ல, கவலைப்படாதீர்கள் ராஜா, மன்னரே, இதை சரி செய்து விடலாம் என்று கூறிவிட்டார். பிறகு அந்த மந்திரி அந்த கடையில் போய் சென்று ஏன் நான் ராஜாவை பார்த்து வணங்கும் போதெல்லாம் அவர் என்னை கண்டுகொள்ளாமல் வெறுப்புடனே போகிறார், ஏன் என்று தெரியவில்லை என்று கூறினார். நீங்கள் என்ன வியாபாரம் செய்கிறீர்கள் என்று கேட்டபொழுது, நான் மர வியாபாரம் செய்கிறேன். ஒரு சமயத்திலே எனக்கு சந்தன கட்டைகள் நிறையாக குறைந்த விலையிலே கிடைத்து விட்டது. அதை விற்று போகாமல் அப்படியே தங்கிவிட்டது. ஆனால் சந்தன கட்டையை வாங்கக்கூடிய மனிதர்கள் இங்கு இல்லை. இந்த மன்னர் இறந்தால் நான் அந்த சந்தன கட்டையை வைத்து எரிப்பார்கள் அல்லவா, அப்பொழுது இந்த சந்தன கட்டையை எல்லாம் விற்று விடுவேன், காசாக்கி விடுவேன். மன்னர் இறப்பாரா என்று என்னுள் மனதிலே எனக்கு ஒரு எண்ணம் தோன்றும். யாராவது அரச வம்சத்திலே இருப்பவர்கள் இறந்தால்தான் என்னால் அந்த சந்தனக்கட்டையை விற்க முடியும் என்ற எண்ணத்தை அவர் மந்திரியிடம் கூறுகிறார். உடனே மந்திரி என்ன சொன்னார், நீ கவலைப்படாதே, இந்த சந்தனக்கட்டை என்ன விலையாவது என்று கூறினவுடன் உடனே வந்து இவ்வளவு விலை என்று கூறுகிறார். பிறகு அரண்மனைக்கு சென்றுவிட்டு கஜானா கேட்டு அதற்குண்டான பணத்தை எடுத்து, மன்னருக்கு இந்த சந்தனக்கட்டைகள் வேண்டுமாம், அவர் கட்டில் செய்து கொள்கிறேன் என்றார். ஆகையால் இதை விற்று விடுகிறாயா என்று வாங்கினதை விட பன்மடங்கு அதிகமாக விலை கொடுத்து அந்த எல்லா சந்தனக்கட்டைகளையும் வாங்கிவிட்டார். வாங்கிவிட்டால் அவருக்கு மகிழ்ச்சியாகிவிட்டது. மறுநாள் அரசர் அந்த வழியாக பார்க்கும் பொழுது இந்த மன்னனை பார்த்த உடனேயே இவருக்கு அந்த எண்ணம் இல்லை. அரசபையிலே அரச வம்சத்திலே யாராவது இறந்தால் தானே இந்த சந்தனக்கட்டை எல்லாம் விற்க முடியும் என்ற எண்ணம் இல்லாமல் இருந்தது. ஆகையால் அவர் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தவுடன் அந்த மன்னருக்கும் அந்த மகிழ்ச்சி ஒட்டி கொண்டது. மன்னர் வீட்டுக்கு அரண்மனைக்கு வந்தவுடன் மந்திரியை பார்த்து, தினமும் அவரை பார்த்தால் எனக்கு கோபமும் ஆத்திரமும் தான் வரும். ஆனால் இன்று 2 நாட்களாக நான் பார்க்கிறேன், அவரை பார்த்தால் எனக்கு ஒன்றும் அப்படி தெரியவில்லை. அப்படி கோபம் ஏன் வந்தது என்று தெரியவில்லை என்று கூறவே மந்திரி அவரிடம், அவர் சந்தனக்கட்டை வியாபாரம் செய்கிறவர், நிறைய மரங்கள் சந்தன மரங்களை அடுக்கிவிட்டார். அரண்மனையில் யாராவது இறந்தால்தான் அந்த சந்தன கட்டையை விற்க முடியும், யாரும் இறக்கவில்லையே என்று அவர் நினைத்து கொண்டிருந்ததால் உங்களுக்கு அந்த நினைப்பு எண்ணம் வந்து நீங்கள் கவலைப்பட்டீர்கள் என்று கூறுவார். ஆகையால் யாரை பார்த்தும் இப்படி நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களே, இறந்தால் நன்றாயிருக்கும், இதெல்லாம் விட்டு விடுவோம், இந்த எண்ணங்களை எல்லாம் தவிர்த்து விட வேண்டும். எண்ணங்கள் கண்டிப்பாக மனிதர்களை கொல்லாமல் கொள்ளும் செயல். ஆகையால் தான் பாரதி கூட சொல்லுவார், நல்ல எண்ணம் வேண்டும் என்பார். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ண வேண்டும் என்று கூறுவார் பாரதியார். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், தெல்லிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதின் முன் பணியைப் போலே நன்னிய நின்முன் இங்கே நசித்திடல் வேண்டும் அன்னாய் என்று பாடுவார். ஆகையால் நாம் நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்தால் நாமும் வாழலாம், பிறரையும் வாழ வைக்கலாம். நம்மை அறியாமலேயே பிற ஆன்மாக்களுக்கு செய்யும் தொண்டு அன்பாக நினைத்து பார்ப்பதுதான். இதைத்தான் இதிலே மனப்பான்மையை கொண்ட அசுரர்களை, கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது, அசுரர்களாக வாழ வேண்டாம் என்பதை தெளிவாக கூறியிருக்கிறார். வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்பரவல பெருமாளை கொன்று பலி கொடுத்து அசுரர் குல மலை கிளருஞ்சம் கிரி தூள் தூளாக போய்விட்டது. ஒத்து பொறவல பெருமாளே, தர்ம மார்க்கத்துக்கு பொருந்துமாறு போர் செய்ய வல்ல பெருமாளே. இதிலே போர், சூரசம்ஹாரம் மற்றும் தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் மற்றும் உள்ள அசுரர்களை எல்லாம் வதம் செய்தார். அதிலே இந்த மூன்று பேரையும் தாரகாசுரனை யானையாக வாகனமாக கொண்டு ஐயப்பனுக்கு அடைக்கலமாக கொடுத்து விட்டார் வாகனமாக. சிங்கமுகாசுரனை தன்னுடைய அம்மா காளி தேவிக்கு சிங்க வாகனமாக கொடுத்து விட்டார். இந்த சூரனை மயிலாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார். இந்த அசுரர்கள் அவர்கள் இறந்தார்கள் அல்லவா, அவர்களையெல்லாம் ஆன்மாக்களிடம் கொடுக்கக்கூடிய ரோமக்கால்களாக கொடுத்தாராம். இதிலே இந்த ரோமங்களுக்கு வழி தெரியாது, வெட்ட வெட்ட வளர்ந்து விடும். அப்படித்தான் அசுர குணங்கள் எல்லோருக்கும் இருக்கும், இருப்பது தெரியாது. அது இல்லாமல் பண்ணுவதற்கு நாம் நல்லதையே நினைத்து கொண்டிருந்தால் அந்த எண்ணங்கள் தலை தூக்காது. ஆகையால் அவ்வளவு நன்மை செய்து வாழ வேண்டும் என்று தர்ம மார்க்கத்துப்படி பொருந்த போர் செய்ய வல்ல அவரை அனுக்கிரகம் செய்து அவருடைய ஆணவத்தை அழித்து தன்னுடன் சேர்த்து கொண்டார் அல்லவா முருகர். இதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார். முதல் பாட்டிலேயே அழகாகவும் தெளிவாகவும் கூறியுள்ளார். இதிலே இந்த அக்ரோணி சேனைகள் எல்லாம் பற்றி கூறுவார்கள். அது காலம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த முதல் பாட்டினுடைய பொருளை நாம் இதிலே காணப்படுவது என்னவென்றால், முதல் பாட்டிலேயே ராமர், கிருஷ்ணர் இவர் இருவரையுமே குறிப்பிட்டு சிவனையும் அதிலே சேர்த்து இந்த சிவ விஷ்ணு பேதங்களை நீக்கிவிடுகிறார் அருணகிரிநாதர். அழகான பாட்டு. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்து கொருவித்து குருபர என ஓதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தத்திரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பற்றி தொடுரட்சி தருள்வதும் ஒரு நாளே. பத்தத்திரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பற்றி தொடுரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவை திக்க கனடிக்க கழுகொடு கழுதாட.
தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிர் பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கடுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்த பகுதிக்கு திரிகடகை என போத. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுதிக்கு திரிகடகை என போத. கொத்துப்பறை கொட்ட கலைமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவள பெருமாளே. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவள பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.